இந்த கரண்டியோட வேல்யூ என்ன தெரியுமா கைஸ்? அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்.
லூசு கூகுள் மேப்பு, இவன் பேச்சை நம்பி நான் இந்தாண்ட தான் ரோடு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிச்சிச்சா
ஒரு பெரிய போராட்டமே நடத்த வேண்டியிருக்கும். ஏலே ஷேக்கு எங்கில இருக்கிற ஷேக்கு.
நான் சொல்கிற கம்பெனி கூட இன்னும் கொஞ்ச நாள்ல எல்லாத்தையும் பிளாக் பண்ண போகிறாங்க.
நான் ஹோட்டலுக்கே வந்து சேரல, கஸ்டமர் வந்துட்டு ஃபோன் அடிச்சு இன்னும் எம்மா நேரம் ஆகும் அப்படிங்கிறார்.
So welcome back to fam, how are you all? அஸ்ஸலாமு அலைக்கும் and good morning. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் சேஃபாக செய்கிறா பத்திரமா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இன்னைக்கு vlogல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கேயும் வியாபாரத்துக்கெல்லாம் போகல. நாளையிலேருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக நம்மளுக்கு ப்ராப்பராகவே ஒர்க்கு, ப்ராப்பர் ஒர்க் நாளையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. இப்போ மார்னிங் ஆயிடுச்சு. ஸோ நல்லா அப்படியே ஜம்முன்னு எந்திரிச்சு குளிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டு கொஞ்சம் சில பல வேலைகள் இருக்குது, அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு இது, ஸோ வாட்டர்மெலன் வந்து இருக்கிறதுலே நாங்கள் எப்பயுமே அவன்கிட்ட போய் வாங்குவோம். ஸோ ரொம்பவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வெள்ளையாக கொடுத்துருவான், இல்லை சிவப்பாக இருக்கும் ஆனால் இனிப்பு இருக்காது, இல்லை ஒன்று பக்கம் சிவப்பாக இருக்கும் ஒரு பக்கம் இந்த வெள்ளையாக இருக்கும், நிறைய
கட்ட துறைக்கு கட்டம் சரியில்லை. நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சுடா.
தூக்கி போகிறதுல போவோம். இந்த வாட்டி வாங்கினதில் அவ்வளோ பெருசு, கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு கிலோ ஏழு கிலோ இருக்கும்ல, ஆறு ஏழு கிலோவில் அவ்வளோ பெருசாக இருந்ததில் ரெண்டே நாள் அடிச்சு தூள் கிளப்பிட்டோம். அவ்வளோ இனிப்பாக இருந்துச்சு. பதினஞ்சு ரியாலுக்கு. ஏன்னா இப்போ வெயில் சீசன் ரொம்ப அதிகமாக இருக்குது, அவங்கள்ட்ட இருக்கிற பழமும் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் கெட்டு போயிடும். அதனால் டக்கு டக்குன்னு கொடுத்து அவங்க தள்ளுறாங்க. ஸோ குதார் மார்க்கெட் பக்கம்லாம் போனீங்கன்னா தைரியமாக ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து வாங்குங்க. இல்லை ஒரு ஆளாக கூட வாங்கி வச்சு டெய்லி ஜூஸ் போட்டு குடிங்க. நைட்டில் தூங்கு சாப்பிட்டுட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு பீஸ் கட் பண்ணிட்டு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். முடிஞ்சால் சாட் மசாலா கொஞ்சம் இருக்கும், அதை அப்படி தூவி விட்டு அப்படி சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் ரெண்டு ரெண்டு சுகர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு, என்னடா இனிப்பாக இருக்குன்னா அப்புறம் என்ன ஆட் பண்ணுற அப்படின்ற மாதிரி கேட்பீங்க. இனிப்பாக இருக்குது தான், இல்லைன்னு சொல்லலை. பட்டு பால்கீழ் எதுவுமே போடாமல் நம்ம டேரெக்டாக பண்ணும்போது கொஞ்சம் சுகர் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறது நல்லது. நல்லா இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு அந்த ஸ்வீட்னஸ் வந்து செமையாக ஆட் ஆகும். ஸோ வாங்க இதில் இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா சுகர் ஆட் பண்ணிக்குவோம். சுகர் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுத்த கட்ட வேலையை பார்க்கலாம். ஜெய்ஃபன் வாங்க, அடுத்து டிஃபன் வேறு ரெடி பண்ணணும். இங்கே இருக்க பாருங்கள், அதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு காட்டுறேன். பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இப்போது போட்டாச்சு, ஜூஸ் அடிப்போமா? ஓகே ஜி ஃபேம், ஸோ பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ அடுத்த கட்ட ஸ்டெப்புக்கு வந்துட்டோம். ஸோ ஃபஸ்ட்டு ஜூஸ் அடித்தது வாட்டர் மெலன் ஜூஸ் பக்காவாக அதில் வந்து போட்டாச்சு. அல்டிமேட்டாக இருக்குது. சுகர் ஆட் பண்ணோன்னே இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா முட்டை ஒரு ரெண்டு பீஸில் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எதுக்காக எதில் போடுறதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக நம்ம ஆளுங்களுக்கு டிஃபனு நாஸ்டா இங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும். நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா அழகாக இந்த சாமோலி ஒன்று எடுத்து நல்லதாக அதுலேருந்து ஒன்று உருவோம். இதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா சாமோலி. ஸோ ஆக்சுவலாக நம்ம டீயில் தொட்டு திங்கிற பண்ணு மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி அந்த ஸ்வீட்னஸோடு இருக்காது. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒன் சைடு அழகாக இதை அப்படியே கட் பண்ணுவோம். இப்போது கட் பண்ணிவிட்டு இதில் இருக்கிறத அந்த உள்ளே இருக்குல்ல, ஸோ ஆக்சுவலாக அதை வந்து கொஞ்சம் லைட்டாக ஸ்டஃபிங்ஸை நம்ம வெளியே எடுக்கணும். அப்போ கொஞ்சம் எக்ஸாக்டாக நல்லாயிருக்கும். அதனால தான் ஆக்சுவலாக கடையிலையும் அப்படி பண்ணுவாங்க. லைட்டாக உள்ளே இருக்கிற மாவு மட்டும் வெளியே எடுத்து போட்டுட்டு ரெண்டு பக்கமும் இருக்கிற மாவு எடுக்கணும். இந்த மாவெல்லாம் அப்படியே அழகாக இப்போ எடுத்துட்டு அடுத்து இதில் இன்னும் ஒரு விஷயம் பண்ண வேண்டியிருக்கு, வாங்க என்னன்னு பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக இப்படி ஒரு கரண்டி எடுத்துக்கலாம். இந்த கரண்டி எங்கே வாங்கினது ஞாபகம் இருக்கா? இந்த கரண்டியோட வேல்யூ என்ன தெரியுமா கைஸ்? அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய். இதை வாங்க போய் தான் கொய்யால வேலையை விட்டு தூக்கி விட்டாங்க. சரி ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை கொஞ்சோண்டு நம்ம அப்படியே ஃப்ரை பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக இதில் நம்ம லைட்டாக நெய் ஆட் பண்ணால் இன்னும் நல்லா தான் இருக்கும். அந்த அளவுக்கு இப்போ எதுக்கு ஒரே ஒரு தான் செஞ்சு சாப்பிட போகிறோம். ஒரு நாலஞ்சு சாப்பிட்ற மாதிரினா நம்ம இந்த மாதிரி செய்யலாம். அழகாக இதை எடுத்து போட்டு திருப்பிக்குவோம். இந்த பக்கம் அப்படியே ப்ரௌனிஷ் ஆகிடுச்சா? இப்போ நெக்ஸ்ட் ஸ்டைடு வந்து பார்த்தீங்கன்னா அழகாக ப்ரௌனிஷ் ஆகிடும். அதுக்கப்புறம் இன்னும் ஸ்டெப்ஸ் நிறைய பாக்கி இருக்குது ஜிஃபன், உங்களுக்கு காட்டுறேன் அது என்ன ஸ்டெப்புன்னு. ஓகே, இதை இப்போ பெரட்டி போடுவோம். சூப்பர். அப்போ இப்போ ஒரு ப்ரௌனிஷாக வந்துருச்சா? இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுவோம். இதை தூக்கிட்டு போய் அழகாக இங்கே போட்டுருவோம். போட்டாச்சா? வாங்க போகலாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப்பாக இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதில் வந்து இந்த கரண்டியை வச்சு இந்த கரண்டியை வச்சு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஜுபுன் ஜுபுன் இதை வந்து ஆக்சுவலாக ஜுபுன்னு சொல்லுவாங்க. இது ஜுபுன் பூக். ஸோ அந்த பிராண்டுடையது. ஸோ இப்போ அதை எடுத்து அழகாக இந்த கரண்டியில் எடுத்து சூப்பராக இதில் நம்ம என்ன பண்ணணும்னா அப்ளை பண்ணிக்கணும். அட அழகாக உங்களுக்கு தெரியுதா? சூப்பர். அப்போ இதை ஒன்ஸ் அப்ளை பண்ணதுக்கப்புறம் கரண்டியை தூக்கி ஓரமாக வச்சுருவோம். அண்ட் இதை தூக்கி மூடி வச்சுருவோம். இப்போ இந்த முட்டைஸ் அப்படியே இந்த முட்டைஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து உள்ளே அடுக்கணும். அப்படிக்கா அடுக்கணுன்னே நம்மளுடைய எக் ஜுபுன் சாண்ட்விச் ரெடி. வாங்க இப்போ இதை சாப்பிட ஆரம்பிக்கலாம்.
ஃபைனலி நம்மளுடைய morning tiffin is ready. So இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட போகிறோம். அந்த பக்கம் நம்மளுடைய வீடியோ அப்லோட் ஆகிட்டு இருக்கு. இந்த பக்கம் நம்ம நாஸ்டா வயிற்றுக்குள்ளே அப்லோட் ஆகிட்டு இருக்கு. சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்த கட்ட அப்டேட் ஒன்று இருக்குது, அதையும் தரேன். வாங்க போகலாம்.
கிட்டத்தட்ட ஒரு four hours five hours something நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போது மீட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ அழகான ஒரு மாலை பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஆகிவிட்டது. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அழகாக நம்ம ஆர்டருக்கு மறுபடியும் இந்த மாலை ஆலை சாரி மாலை பொழுதுல மறுபடியும் கிடையாது, மாலை பொழுதுல வியாபாரத்துக்கு கிளம்புறோம். ஓகேவா? ஏன்னா காலையில் அடிக்கிற வெயிலுக்கெல்லாம் கொஞ்சம் வண்டிக்கு நம்ம ரெஸ்ட்டு விட்டு தான் ஆகணும். அதனால தான் நம்ம இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் டே டைம்ஸில் வந்து ஓட்ட முடியாத நிலைமையில நம்ம இருக்கோம். பட் இனிமே ஓட்டருவோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி எந்த ஒரு இஷ்யூவும் கிடையாது. இப்போ வாங்கோ நேராக நம்ம வந்து ஆர்டரை பிக் பண்ணுற இடத்துக்கு போயிட்டு நின்றுக்குவோம். என்ன வருதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு சாயந்தரம் போல் ஆர்டர் ஓட்டுவோம். எத்தனை வரும்னு தெரியல, ஏன்னா அந்த சாயந்தர டைமில் ரொம்ப டல்லாக தான் வருது ஜிஃபேம், ஏன்னு தெரியல. ஸோ let see. And நாளையிலேருந்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ரெகுலர் கஸ்டமர்கிட்ட வந்து நம்ம ஓட்ட போகிறோம். ஸோ இன்றைக்கி அவர் வீட்டுக்கு போய்ட்டு லொக்கேஷன்லாம் அனுப்பி விட்றேன்னு சொல்லியிருக்கிறாரு. அதையும் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுலேருந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஓட்ட ஆரம்பிச்சிடலாம். இப்போதைக்கு இங்கேருந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா போக போகிறோம். நாளையிலேருந்து அவரோட வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு பொனோரமா மால்னு சொல்லி ஒரு இடம், ஸோ அங்கே கொண்டு போய் இறக்கி விடணும். அங்கேருந்து மறுபடியும் அவரோட வீட்டில் இறக்கி விடணும். ஸோ இதுதான் நமக்கு வந்து இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய டியூட்டி. ஸோ அதனால் போகலாம் வாங்க. ரெகுலராக அவர் டெய்லி விட்டுட்டு விட்டுட்டு கூட்டிகிட்டு வருவோம். Let's go. என்னப்பா கேஸ் சிலிண்டரு இவ்வளோ ஸ்லோவாக போனால் என்ன, அங்கே அவ்வளோ இடம் இருக்குது. ஓகே, இன்னும் இப்போதைக்கு ஒரு ஆர்டர் கூட வரல. Let's go ஜிஃபேம், என்ன வருதுன்னு சொல்லிட்டு போய் பார்ப்போம். நம்மக்கிட்ட
என்ன வருதுன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சேன். பதினேழு ரியாலுக்கு ஃபஸ்ட் ஆர்டர் வந்திருக்கு. ஸோ கிலோமீட்ரு செக் பண்ணிக்குவோம் ஃபஸ்ட்டு என்ன வருது அப்படின்னு. One point five kilometre. ஆஹா, நம்ம இப்போ அந்தாண்ட போகணும் ஜி ஃபேம், அந்தாண்ட போகணும். அதாவது லெஃப்ட் அடிக்கணும், இங்கேருந்து ரைட் அடிக்கணும். சாரி, நம்ம இப்போ எங்கே நிற்கிறோம் பாருங்கள், ஃபஸ்ட்டு ட்ராக்ல நிற்கிறோம். இவ்வளோ பேர்த்த தாண்டி தான் இப்போ நான் அந்தாண்ட போய் ஆகணும். Let's go. எப்படியாவது ஒரு முயற்சி மட்டும் ஒன்று பண்ணுவோம், நம்ம வேறு வழி இல்லை. ஸோ ரைட்டில் போகிறதுக்கு let's go G fame. போய்ட்டு இந்த ஆர்டர் அக்செப்ட் பண்ணுவோம்.
லூஸு கூகுள் மேப்பு, இவன் பேச்சை நம்பி நான் இந்தாண்ட தான் ரோடு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிச்சிச்சா, எனக்கும் அப்படி தான் காமிச்சிச்சுன்ட்டு ஓடி வந்தேன். கட்சியில் பார்த்தா அது கிடையாது, நீ ஆப்போசிட் சைடு வந்துட்டா இந்த பக்கம் போ அப்படிங்குது. இப்போ அட கபூதி சேவனேன்னு நான் பாட்டுக்கு போயிட்டு தானே இருந்தேன். இப்படி வச்சிருச்சு நம்ம காப்பு. வாங்க மறுபடியும் நான் சுற்று வலிச்சு பார்த்தா சத்து வழியாக வருங்க, அதேயோட இதுக்கு வரேன். இந்த மாதிரி சில சமயம் நம்மளுக்கு கூகுள் மேப் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிடும். டென்ஷன் சூடாகும், மண்டை சூடாகும். இது பாருங்க, ஃபர்ஸ்ட் லெஃப்ட் போகணும்னு சொன்னது இப்போ ரை யூட்டன் ஆட்டின்னு சொல்லுது.
You are totally wrong.
இப்படி தான் இஷ்டத்துக்கு அதுவே ஒரு ரூட்டை கண்டுபிடிச்சி இப்படி இஷ்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுவே வந்து ஒரு ஒரு இடமா மாற்றி மாற்றி காட்டும். கடுப்பாக இருக்கும். இது என்னப்பா, இது என்னவா ஹை கிராஸா இல்லை ஹைப்ரிடா ஹைலேண்டரான்னு தெரியலையே. I think this is Highlander ஜிஃபேம். இல்லை இல்லை, இது வந்து Innova high cross, Innova high cross தான் ஜிஃபேம் இது. சூப்பர். சரி வாங்க, அங்கேருந்து இன்னும் எத்தனை கிலோமீட்டர் சொல்லுவாங்கன்னு தெரியல, அதையும் போய் பார்ப்போம். போய் ஃபஸ்ட்டு நம்ம ஆர்டரை பிக்கப் பண்ணலாம்.
ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஷ்ரிம்ப் ஷேக் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்குது. ஆனால் இது சிங்கிள் என்ட்ரன்ஸ் அப்படின்னு இப்படின்னு தான் போட்டிருக்கு. இங்கே மேலேயும் அரபியில் எழுதியிருக்கு, அது வேற. தலா கிஃப்ட் அது வேற. ஷ்ரிம்ப்பு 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 இது சவர்மா. எங்கப்பா போகிறது இப்போ எனக்கு ஒன்றுமே புரியலே. அல் தபியா கண்டிப்பாக இல்லை, இந்த பக்கம் இல்லை. ஸோ இந்த பக்கம் தான் எங்கேயோ ஷ்ரிம்ப் இருக்குது. வாங்க, ஒரு சில டைமில் இங்கே இங்கிலீஷில் காமிச்சிரும், நம்ம அரபியில் அதை கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே ஒரு பெரிய போராட்டமே நடத்த வேண்டியிருக்கும். Let's see, இந்த பக்கம் தான் எங்கேயோ அப்போ இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க, இது பிஸ்ஸா.
Shrimp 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 shake இலை ஷேக்கு எங்கே இருக்கிற ஷேக்கு ஷேக்கு பேல ஏ என்னங்க வரவே மாட்டுது. இருங்க, அதை நான் போய் கண்டுபிடிச்சிட்டு வரேன். ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷ்ரிம்ப்பு கடையிலேருந்து எடுத்தாச்சு. ஆனால் எவ்வளோ கிலோமீட்டர் வருதுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ப்ளே பண்ணி பார்ப்போமா எவ்வளோ வந்திருக்காப்புல. போட்டு தாக்கு புண்ணாக்கு பையன் பதினாறு கிலோமீட்டர் தள்ளி விட்டான் ஜிஃபாமே. பதினாறு கிலோமீட்டர் மனசாட்சி இல்லாமல் கொடுத்தது பதினேழு, அனுப்புனது பதினாறு. கிலோமீட்டருக்கு ஒரு ரூபா கூட கொடுக்கலையாடா டேய். எதுக்கு தாண்டா ஓட்டது ஓட்டெல்லாம் வண்டி ஓட்டுறதுக்கே பயமாக இருக்கு. ஆனால் என்ன பண்ணுறது, இவன் தான் பேமெண்ட்டு கொஞ்சம் கரெக்டாக கொடுக்குறான் ஜிஃபேம். அதனால தான் இவன்ட்ட நம்ம பல்ல கடிச்சிட்டு போகிறதா இருக்குது. சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க. அங்கேருந்து நமக்கு அடுத்தடுத்து ஒரு ஆர்டர் கொடுத்துக்கிட்டே இருந்தால் பிரச்சனை இல்லை. ஒன்று மட்டும் ஜே ஜேன்னு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் புஷ்குன்னு வெயிட் பண்ணுறா ரெண்டு மணி நேரம் அப்படின்னு சொல்லிடக்கூடாது. அப்போ நம்மளுக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். வாங்க வண்டியில் வந்தாச்சு, எடுத்துட்டு நேராக அதை போய் கொடுத்துட்டு வரலாம் ஜிஃபேம். பறக்க ஆரம்பிக்கலாம் வாங்க.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ரொம்ப ஈஸியாக சொல்லிடுறாங்க, இவன் எங்கடா மூணு மணி நேரம் தான் வண்டி ஓட்டுறான், நாலு மணி நேரம் தான் வண்டி ஓட்டுறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்கு ரொம்ப ஈஸி தான், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் அதே மாதிரி ஓட்டுறதுக்கு அவ்வளோ கஷ்டமா. நான் அதாவது நான் அதாவது வீட்டுக்கு வந்துடுறேன், மறுபடியும் நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன், தூங்குறேன், சாப்பிட்றேன் அப்படின்னு மட்டும்தான் எல்லாத்துக்குமே தெரியுது. அதையும் தாண்டி நான் வந்து எடிட்டருக்கு வீடியோ அனுப்பணும், தம்ப்நெயில் அனுப்பணும், அவங்களுக்கு டைட்டில் கொடுக்கணும் அப்படின்ற அந்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா இருக்குது. அதுக்காகவே நான் இங்கே தனியாக போராட வேண்டி இருக்குது. இன்டர்நெட் இல்லாதனால அண்ணனை நம்பி தான் நான் இருக்கேன். அவரு டியூட்டி போயிட்டாருன்னா நீங்கள் டெய்லி இந்த அஞ்சு மணிக்கு நாலரை மணிக்கெலாம் வீடியோ பார்க்குறீங்களா, அந்த டைமுக்கு அப்புறம் உங்களால் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு சூழ்நிலை வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ அந்த ஒரு விஷயத்தால் மட்டும்தான் என்னால் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சரியாக வியாபாரத்துக்கு போக முடியல. ப்ளஸ் மிகப்பெரிய காரணம் இப்போ கிளைமேட்லாம் சரியில்லாத காரணத்தால் ஹெவி வெயில், அண்ட் அதுக்கும் தாண்டி எனக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா செம்ம இது இடுப்பு வலிலாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்குது. ஸோ அதுவும் பார்க்க வேண்டியிருக்கு. இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லாவே வண்டி ஓட்டலாம். இந்த இதில் இந்த ஃபீல்டெல்லாம் வண்டி நல்லா ஓட்டலைன்னா எப்படி, இல்லை நல்லா ஓட்டியுமே நமக்கு தான் காசு வர மாட்டுதா அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இதில் நல்லா இருக்குங்க. அதாவது ஆக்சுவலாக நல்ல வருமானம்லாம் இருக்குது. பட் என்ன அப்படின்னா இன்னும் இந்த ஜாஹிஸ்ன்னு சொல்கிற இந்த நான் நான் சொல்கிற கம்பெனி கூட இன்னும் கொஞ்ச நாளில் எல்லாத்தையும் பிளாக் பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் கஃபாலா, அதாவது கஃபாலா நாங்கள் கொடுப்போம், அதை நீ வந்தாதான்டா முடியும் அப்படின்னு சொல்லி, நீங்கள் எங்ககிட்ட கம்பெனி எங்கள் பேருக்கு மாறிடு, நீ உன் பேர்லேயே இருக்கக்கூடாது, நீ எங்கள் பேருக்கு மாறிடு, அப்போ தான் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு இப்போ கம்பெனி வந்து புது ரூல்ஸ் போட்டிருக்கிறாங்க. இன்னும் ரெண்டு மாசத்துல இது எல்லாத்தையுமே அப்ளிகேபிள் ஆக போகுது. இப்போ அதுவே ஒரு பெரிய பிரச்சனை. எல்லா கம்பெனி இப்போ இந்த மாதிரி கொண்டு வராங்க. இங்கே ஹங்கர் ஸ்டேஷன் ஒன்று இருக்குது, அவங்க பண்ணுறது தான் இப்போ அடுத்தடுத்து இப்போ எல்லா ஸ்டெப்ஸும் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. சிப்ஸ் ஒருத்தன் தான் இன்னும் அந்த மாதிரி ஸ்டெப் எதுவுமே எடுக்காமல் இருக்கான். ஆனால் கம்பெனிக்காரன் தான் நம்ம வண்டி ஓட்டினா அந்த ஆஃபீஸ்காரன் நமக்கு காசை வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறான், கர்மம் பிடிச்சவன். அதனால அவன்ட்டையும் நம்ம போகாமல் இருக்கோம். சிப்ஸுங்கிறது அந்த கம்பெனி நல்ல கம்பெனி தான், நம்ம ஜாயின்ட் ஆகணும் அந்த ஆஃபீஸ் தான் சரியில்லை. ஸோ அதனால வேறு ஆஃபீஸ் போயிட்டு நிதானமாக பண்ணணும். பட் இப்போதைக்கு இவன் தான் நமக்கு டான் டான்னு காசு கொடுக்கறதால நம்ம இதில் இருக்கோம். ஸோ நாளைக்கு நம்ம ரெகுலர் நம்ம ஜி ஃபேம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக அவரை பிக்கப் ட்ராப் பண்ணிட்டு நம்ம அப்படியே வியாபாரத்துக்கு கண்டினியூ பண்ண போகிறோம். ஸோ நாளையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்க போது.
பட் அவர் நாளைக்கு கன்ஃபார்மாக நான் அவங்க ஓகே பண்ணிக்கலாம், நாளையிலேருந்து என்னை விட்ருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒருவேளை இப்போ அவர் என்னை வந்துட்டு பிக்கப் ட்ராப்க்கு கூப்பிடல, வேறு வண்டி எதுவும் பிடிச்சிட்டேன் அப்படின்னாருன்னா அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. Let's see, நம்பிக்கை இருக்குது கூப்பிடுவாருன்னு, பார்ப்போம் என்ன ஏதுன்னு. இப்போதைக்கு வாங்க கிளம்புவோம். பதினா பதினஞ்சு கிலோமீட்டர் காட்டுது, போயிட்டு நம்ம ட்ராப் பண்ணிட்டு வரலாம் ஜே ஃபேம். இதை ஆக்சுவலாக அது எங்கே போகுதுன்னு தெரியல, பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது ஜே ஃபேம். ஸோ அந்த ஒரு விஷயத்தால தான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க வேண்டியிருக்கு. எல்லாத்துக்கும் மேலே எனக்கு இந்த இடுப்பு வலி டென் இயர்ஸ்க்கு மேலே இருக்குது. எல்லாமே நான் ட்ரீட்மெண்ட் இன்னும் எடுக்கலை, ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் எடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வலியை அப்படியே விட்டுட்டு இருக்கேன் நான் பாட்டுக்கு. ஸோ வண்டியில் ரொம்ப நேரம் உட்கார முடியாது. ஸோ இது எல்லாமே தாண்டி தான் நான் வந்துட்டு எல்லாமே பண்ணணும். பட் இருந்தாலுமே நான் நீங்கள் ஒரு சொல்கிற ஒரு விஷயம் நான் வந்து அதை அக்ரி பண்ணிக்கிறேன். ஆமாம், வண்டி கம்மியாக ஓட்டுறா, ரெஸ்ட் அதிகமாக எடுக்கிறேன்னு சொல்கிறீங்களா? கண்டிப்பாக எடுக்கிறேன் தான். அந்த ஒரு அண்ணன் ரூமு, ஆ அப்பாடா அப்படியே தூங்குவோம் அப்படியே எந்திரிப்போம் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு சோம்பேறித்தனம் இருக்க தான் செய்யுது. அதனால தான் எங்கள் அண்ணன்ட்ட நான் வந்து நான் முன்னாடியே டிஸ்கஸ் பண்ணி நான் சொல்லிட்டேன், இப்படியே இருந்தால் நமக்கும் செட் ஆகாது, நான் தான் தூங்கி தூங்கி எந்திரிக்கிற மாதிரி ஃபீல் எனக்கு ஏதாவது வருது, அதனால வந்து தனியாக ஒரு ரூம் பாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன் ஜெய்ஃபேம். அது என்னன்னு உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். வாங்க இந்த டெலிவரி போய் முடிச்சுட்டு வரலாம். Is finally we are in customer location. So இன்னும் வந்து ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டி மீட்டரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அழகாக போயிட்டு அவங்கள்ட்ட கொடுத்துட்டு ஓடி வரணும். ஸோ அந்த லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா அந்த சந்துக்குள்ளே தான் போகுது. ஆக்சுவலாக ஃபஸ்ட் ஆர்டர் முடிக்க போகிறோம் நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக. என்ன கொஞ்சம் லாங்காக இருந்துருச்சு, டிராஃபிக் அவ்வளோவா இல்லாதனால போயிடலாம் ஜிஃபாம். இப்போ சவுதியில் யாராக இருந்தாலும் வண்டியை ஓட்டுறவங்க டிரைவராக இருக்கவங்கள்ட்ட போய் கேளுங்களேன், உங்களுக்கு வண்டி ஓட்டுறதுல என்ன பிரச்சனை இருக்கணும், டிராஃபிக் ஹெவியாக இருக்கும். இப்போலாம் சென்னையிலேயும் அந்த மாதிரி தான் இருக்குது. ரீசெண்டாக நம்ம சென்னை போனப்போ பார்த்தோம் பாருங்க, அடாடாடா மிரண்டு போயிட்டேன். ஸோ அந்த மாதிரி தான் இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா டிராஃபிக் தான். அந்த ஒன்று மட்டும் இல்லைன்னா இங்கே நல்லா ஓட்டலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. லட்சி என்ன தான் நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வாங்க கிட்ட போயிட்டு இவருக்கு ஃபோன் அடித்து கொடுத்துட்டு ஓடி வருவோம். ஸோ இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அடுத்த ஆர்டர் கொடுத்தாச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஆர்டருக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். பட் எதுவுமே வரல. ஸோ நம்ம ஃபஸ்ட் ஆர்டரு டெலிவரி வந்து பதினேழு riyal, which means three eighty two eighty five something வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெலிவரி பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டோம். இப்போ அடுத்த ஆர்டருக்கு கிட்ட கண்ணு முன்னாடி ரோடு தெரியுது, வாங்க ரோடு பக்கம் போவோம். ஆக்சுவலாக இங்கேருந்து கொஞ்சம் ஆர்டர் வர்றது ரொம்ப கஷ்டம் தான். ஏன் அப்படின்னா இது வந்து பத்தா சைடு வந்துட்டோங்க நம்ம, கிட்டத்தட்ட பத்தா அண்ட் சனையாவுக்கு பின்னாடி அப்படின்ற மாதிரி அட்டாச் ஆகி நிற்கிறோம் நம்ம. இங்கேருந்து அவ்வளோ சீக்கிரம் வருமா இல்லையான்னு சொல்லி கூட எனக்கு தெரியல. ஸோ மறுபடியும் நம்ம அந்தாண்ட பக்கம் போவோம், என்ன ஆர்டர் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் ஜிஃபேம். ஓகேவா? வாங்க கொஞ்ச நேரம் அந்த பக்கம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போவோம். எங்கப்பா main road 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 main road. கண்ணுக்கு முன்னாடி ஒரு ரோடு தெரியுதோ, அது என்ன ரோடுன்னு தெரியலே. ஸ்ட்ரைட்டாக போனால் தெரியும், வாங்க போகலாம். ஸ்ட்ரைட்டாக நமக்கு ரோடு தெரியுது ஜிஃபேம், கிட்ட தெரியுது, நேராக போனோம். செகண்ட் ஆர்டரு எங்கத்துக்கு வரும், எப்போ வரும், எப்படி வரும்னு தெரில. Let's wait and watch அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். ஆர்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த பில்டிங் கிட்ட ஒரு கடை இருக்குங்க, இங்கேருந்து அடிக்கடி ஆர்டர் வரும். ஸோ அதனால் இப்போ நம்ம அங்கேருந்து கிளம்பி சிட்டிக்குள்ளே வந்தாச்சு. சிட்டிக்குள்ளே வந்ததுக்கப்புறம் இப்போ இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இங்கேருந்து இப்போ நம்மளுக்கு அடுத்த ஆர்டர் போட்டாங்கன்னா போகலாம். இப்போதைக்கு ஒரு ஆர்டர் மட்டும்தான் three seventy rupees three eighty ருபீஸ்க்கு ஓட்டியிருக்கோம். அதுக்கப்புறம் இன்னும் நம்ம எந்த ஒரு இதுவுமே ஓட்டலை. லெட்ஸ் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ வெயிட் பண்ணி தான் பார்ப்போமே என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. பல மணி நேரம் போராட்டத்திற்கு பிறகு ஸோ இந்த ஒரு இது நமக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ எத்தனை கிலோமீட்டர் தெரில, வாங்க ஆர்டர் அக்செப்ட் பண்ணியாச்சு. இங்கேருந்து முதல்ல எங்கே போகணும்,
Two point six kilometre. Okay வாங்கோ, டூ பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்டர் முதல்ல போய் பிக்கப் பண்ணுவோம். ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணி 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 கடைசியாக இப்போ தாங்க ஒன்று வந்திருக்கு. பதினேழு ரியாலுக்கு வந்திருக்கு. வாங்க போகலாம். Let's go G fam.
வழியாக வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக கொண்டு வந்தாச்சு. ஸோ இப்போ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டரை பிக் பண்ணிட்டு கிளம்புவோம். Yes, so shawarma house. So இங்கேருந்து வந்தாச்சு. ஆக்சுவலாக இது வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஷவர்மா ஹவுஸுங்க. ஷவர்மாவுக்கும் நல்லா ஃபேமஸான பேர் போனது. எங்கடா அப்ளிகேஷனு? ரைட் ரைட் ஓப்பன் பண்ணி ஆர்டர் இருக்கா இல்லையா? இது வேறு கர்மம் முடிச்ச அப்ளிகேஷன், சீக்கிரம் வேறு ஓப்பன் ஆகாது. ஸோ பாப்பா இது சொல்லிட்டு உள்ளே இருந்தால் வாங்கணுமா இல்லை இதுக்கு தனியாக கேட் வச்சுருக்காங்களான்னு சொல்லி தெரியல. பாருங்களேன், அப்ளிகேஷன் க்ளோஸ் ஆகிடும். ஏ அவ்வளோப்பா, ஓகே உள்ளதான் இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்கப்பா வாங்கிட்டு போகலாம். ஃப்ரெண்ட் சொன்ன மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியே இருந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம இப்போ வெளியே போய் தான் ஆர்டரை பிக் பண்ணணும். தண்ணி பீசிக்கிட்டே இருக்கு பாருங்க. வாங்க, செகண்ட் ஆர்டர் இப்போ தான் வந்திருக்கு. இன்னும் நான் ஹோட்டலுக்கே வந்து சேரல. கஸ்டமர் வந்துட்டு ஃபோன் அடிச்சு இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும் அப்படிங்கிறாரு. நான் சொன்னேன், இன்னும் நான் பொருளே கையில் வாங்கல, சாப்பாடு எடுத்துட்டு சொல்கிறேன், மேப் ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியும், பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். Let's see, கிளம்பலாம் வாங்கோ. ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பண்ணியாச்சு. எவ்வளோ பைக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நிற்கிது பாருங்க ஆர்டருக்காக. ஷவர்மா ஹவுஸ் ஆக்சுவலாக ரொம்ப பெருசுங்க, ரொம்ப பெருசு அப்படி இப்படின்னு சொல்லி உள்ள வழியாக நம்ம வந்துட்டோம். வாங்க இப்போ வண்டி எடுத்துகிட்டு கிளம்புவோம். ஆக்சுவலாக நான் வண்டி எங்கே பார்க் பண்ணன்ற ஞாபகம் எனக்கே இல்லை. ஓ ஆமாம், அந்த ட்ரக்குக்கு பக்கத்தில் தான் பண்ணியிருக்கேன். இப்போ கன்ஃபார்ம் பிக்கப் கொடுத்துடலாமா? பிக்கப் பண்ணியாச்சு. இப்போ கஸ்டமரோட லொக்கேஷன் எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். பன்னெண்டு கிலோமீட்டர். Let's go. U-turn அடிச்சுட்டு சார் சார்னு இப்போ எடுத்துன்னு போயிட்டு கொடுத்துட்டு வந்துடலாம் ஜிஃபேன். வாங்க செகண்ட் ஆர்டர் போய் கம்ப்ளீட் பண்ணுவோம். சாயந்தர டைமில் ஆர்டர் வரும். ஆனால் என்னன்னா நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணுவாங்க. ஏன்னா சாயந்தரம் வெயிலுக்கு அப்புறம் எல்லாருமே நிதானமாக வண்டி ஓட்டணும்னு நினைப்பாங்க. ஆனால் முடியாது. ஏன்னா ஆர்டர் டெலிவரி பாய்ஸ் நிறைய நிற்பாங்க, ஆர்டர்ஸ் கம்மியாக வரும். அப்படிங்கிறதால எல்லாத்துக்குமே ரொம்ப லேட் லேட்டாக தான் ஜிஃபேம் ஆர்டரே வருது. எனிவே வாங்க இதை இங்கே வச்சுட்டு இதையும் போயிட்டு கம்ப்ளீட் பண்ணுவோம். அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் பிரியாணி செஞ்சுட்டு இருக்கு, மிக்ஸ் பிரியாணி செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி மட்டன் கறி வாங்க போயிருக்கு. வாங்கிட்டு வரட்டும். வாங்க ஜிஃபேம் போவோம் நம்ம. இப்போ
பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரோடை பிடிச்சி கிளம்பியாச்சு. இப்போ இங்கேருந்து ஒரு யூட்டர்னை போடணும். யூட்டர்னை போட்டு அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு நம்ம கிளம்புற மாதிரி இருக்கும். வண்டியை மட்டும் கொஞ்சம் பார்த்து உஷாராக ஓட்டணுங்க. நம்மளுடைய ட்ரைபாட் வேறு இந்த இடத்துல இருந்தது உடஞ்சிருச்சுன்றதால நம்ம மொபைல் வேறு அதில் மவுண்ட் பண்ண முடியல. அது ஒரு பெரிய பிரச்சனை. அண்டு இந்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சுட்டு மணி இப்போ எவ்வளோ ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணி ஒம்பது ஆக போகுது. அண்ட் இந்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சுட்டு நம்ம அந்த ரெகுலர் கஸ்டமர் தரிக் குரேஷ்னு சொல்லுவாங்க. இங்கேருந்து போனால் கிட்ட அந்த ரோடு பேருங்க அது ஆக்சுவலாக. ஸோ அந்த தரிக் என்பது ரோடு, குரேஷுங்கிறது ஏரியா பேர், அந்த ரோட்டு பேர். ஓகேவா? ஸோ அவருக்கு ஃபோன் அடிப்போம். ஜி லொக்கேஷன் நீங்கள் என்ன அனுப்பவே இல்லை, அனுப்புனீங்கன்னா நான் எவ்வளோ பக்கம்னு பார்ப்பேன், காலைல எத்தனை மணிக்கு வரணும் என்ன ஏதுன்னு டீட்டெயில் சொன்னால் தானே தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்கணும். ஆனால் அவர் சொல்லிட்டாரு, ப்ரோ நாளைக்கு பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ணிவிடுங்க அப்படின்ட்டாரு. ஆனால் லொக்கேஷன் வீடு எதுவுமே தெரியல. அண்ட் எவ்வளோ சார்ஜஸ் அப்படின்றதும் நாங்கள் வந்து எதுவுமே நான் பேசிக்கல, நேரில் போய் பேசிக்கலான்ட்டு அப்படியே நான் விட்டுட்டேன். Let's see என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். கஸ்டமரோட லொக்கேஷனுக்கு வந்துட்டோம். இன்னும் ஒன் பாயிண்ட் த்ரீ கிலோமீட்டர். இந்த இடத்துக்கு நம்மளை ரெகுலராக வாட்ச் பண்ணுறவங்களுக்கு தெரியும், ஆல்ரெடி ஒரே ஒரு தடவை வந்திருக்கேன். இது வந்து ஆக்சுவலாக இண்டஸ்ட்ரியல் சிட்டி.
சுலைக்கு பக்கத்தில் இருக்குது, எக்ஸிட் பதினெட்டுலேயே இருக்குது, அந்த குபரிலேயே இருக்குது. இப்போ அழகாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் நம்ம போவோம், அவங்களுக்கு இந்த டெலிவரியை கொடுத்துட்டு கிளம்பி வருவோம். இந்த மாதிரி கொஞ்சம் அவுட்டர் சிட்டியில் சைலண்டான இடத்துல டெலிவரி பண்ணுறதே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. வாங்கிட்டு ஏதாவது ஒன்று பண்ணுவீங்க போவீங்கன்னு கூட ஒரு பயம் அடுத்த கட்டம்னு வச்சுங்களேன். அவன் பாட்டுக்கு வாங்கிட்டு உள்ளே போயிடுவான். உள்ளே போயிட்டு பேமெண்ட்டே பண்ண மாட்டான் அஞ்சு பத்து நிமிஷத்துக்கு. நம்மளும் அங்கேயே வெயிட் பண்ணி நிதானமாக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் போகிற மாதிரி இருக்கும். ஸோ பார்ப்போம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்தாச்சு. ஸோ கொடுத்துட்டு கிளம்புவோமே. எங்கேருந்து போகுதுப்பா? இங்கே இருந்தால் கட் ஆகுதா? ஏதோ இண்டஸ்ட்ரியல் சிட்டியா இல்லை அவங்க கம்பெனியை கொடுத்த ரூமா என்னன்னு சொல்லி எனக்கு தெரியல. லாரி லாரியாக கிட்ட போயிட்டுருக்கு. அங்கங்கேயும் ஃபுல்லாக கம்பெனி வெஹிக்கல்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா நிற்கிது. ஸோ புதுசாக வர்றவங்களும் கூகுள் மேப் பற்றி நல்லா அனலைஸ் பண்ணிட்டு வாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப இல்லை, ninety nine point nine percent உங்களுக்கு கூகுள் மேப் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வழிகாட்டுதல். ஓகேவா? என்னடா இவ்வளோ டேஞ்சரஸ் இவ்வளோ டேஞ்சரஸ் ஸ்பீட் பிரேக்கர் போட்டு வச்சிருக்கான். எப்பா கிட்டியா பயங்கரமாக அடி வாங்கும் போல இருக்குது. அதுவும் பிளாஸ்டிக்கில் போட்டு வச்சிருக்கான். அந்த லாரிக்காரன் ஏறினோடனே அந்த பிளாஸ்டிக் மடக்குன்னு வளையுது. அந்த பிளாஸ்டிக் மீன்ஸ் அந்த ஒரு ஹார்ட் ஃபைபர் மாதிரி ஒன்று போட்டு விடுவாங்கல்ல, அந்த மாதிரி இதெல்லாம் போட்டிருந்தாங்க. எனிவே வாங்க இப்போ இந்த டெலிவரி கொடுத்துட்டு கிளம்பலாம். நம்ம டெலிவரி வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லி நம்மளது முடிந்ததோ. ஸோ இப்போ நம்ம வந்து கிளம்புவோம் இங்கேருந்து. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி அக்காமடேஷன் தாங்க இது. ஆக்சுவலாக ஃபேக்ட்ரிஸ்லாம் உள்ள எங்கன்னா இருக்கும் கம்பெனிலாம். ஸோ அவங்களோட அக்காமடேஷன் எல்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க. எல்லாம் வண்டி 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 வண்டியாக இருக்குது. இந்த வண்டிலாம் என்னப்பா இவ்வளோ பெரிய பெரிய வண்டி மாதிரிலாம் இருக்குது, இவங்களாம் அக்காமடேஷனில் கொடுத்துருக்காங்களான்னு கேட்டால் எல்லாம் ஒரு நல்ல நல்ல போஸ்ட்டு, சவுதிக்காரங்க அப்படி இப்படின்னு நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு போஸ்ட்டில் உள்ளவங்க தான் ஜெயிப்பேன். வாங்க இப்போ நேராக வந்து பார்த்தீங்கன்னா ரூம் விட்டு வெளியே ஏறுவோம். நம்ம வெளியே ஏறிட்டு அடுத்த கட்ட வேலையை வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்போம். ஸோ ரெண்டு ஆர்டருமே வந்து பார்த்தீங்கன்னா three eighty five something, three eighty five something இதே தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்திருக்கு. ஸோ ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் கிட்ட நம்ம ஏர்ன் பண்ணிட்டோம். நைன் ஹண்ட்ரட் கிட்ட நம்ம ஏர்ன் பண்ணி எயிட் ஹண்ட்ரட் கிட்ட நம்ம ஏர்ன் பண்ணியிருக்கோம் ஜி ஃபேமிலி. வாங்க இப்போ போகலாம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா வரும்போது கொத்தமல்லி சாரி புதினா வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னிச்சு. Because என்ன சொல்கிறது, அண்ணா வந்து பிரியாணி செய்து இப்போ கபில் வந்து டியூட்டி வச்சுட்டாப்லையா, ஒரு அல்பைக்கு புரூஸ்டட் வாங்க போயிட்டாரு கபிலுக்காக. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளோட வண்டி ஆன் பண்ணிட்டு இப்போ நம்மளும் கிளம்புவோம். போயிட்டு இந்த புதினாவை கொடுத்துட்டு அடுத்த கட்ட வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஈடுபடலாம். ஏன்னா அவரு வந்தோடனே அவருக்கு சாப்பிட்றதுன்னா ரொம்ப பிடிக்கும். குறிப்பாக பிரியாணி அப்படின்னா யாருக்குமே பிடிக்காம இருக்கவே இருக்காது. ஸோ அந்த பிரியாணி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்டே ஆகணும் அப்படின்ற அந்த ஒரு மைண்ட் செட்டில் அது இன்னைக்கு இருந்திருக்கு போல இருக்கு. டக்குன்னு எந்திரிச்சு ஓடி போயிட்டு குடுகுடுன்னு வாங்கிட்டு வந்துட்டாரு ஒரு பாட்டுக்கு. சரி ஓகே வாங்கிட்டு வந்துட்டேன், நல்ல விஷயம் தான், இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். ஸோ வாங்க நேராக இப்போ வீட்டுக்கு போகலாம். இப்போ அவர் வந்து கறி வந்து நான் அடுப்பில் வச்சிருக்கேன்னு சொன்னிச்சு, அது எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல, கிட்ட போய் பார்ப்போம் வாங்க. வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்துட்டோம். அண்ணன் பாருங்க பாதி ப்ராசஸோடய அப்படியே விட்டுட்டு போயிருக்கு. ஸோ இப்போ அவர் வந்துருவார். இந்த பக்கம் நம்ம புறா என்னடா பண்ணுதுன்னு பார்த்தா ஆள் இல்லாத டைம்ல பயபுல கக்கூசில் போய் உட்காந்துருக்காங்க. அங்கே ஈரமாக இருக்குல்ல.
என்ன லுக்கு, உள்ளே போ.
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஈரம் இருக்கிறதால அங்கே வந்து உட்காந்துருக்கு. அப்புறமா தான் தெரிஞ்சிச்சு. இப்போ நீங்களும் கேட்பீங்க, ஏன் ப்ரோ இவ்வளோ நாளாக அதை பறக்க விடாம இருக்கீங்க, என்னதான் ஆச்சு அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, அதோட ரெக்கையில் ஒன் சைடு ரெக்கை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜாயின்ட்ல வந்து எலும்பு நல்லா மொத்தமாக இருக்குது. ஏன்னு சொல்லி தெரியல. நானும் நோத்தி கீத்தி உள்ள வரைக்கும் பார்த்தேன், ஒரு அடிப்பட்ட புண்ணோ தழும்போ எதுவுமே கிடையாது. இருந்தாலும் அப்படி இருக்கு. இந்த கண்டிஷனில் இப்போ நான் அதை வெளியே விட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக பூனைக்கு இரையாயிடும். Because அதால் பறக்க முடியாது. அண்ட் காலும் நொன்றதால வேகமாக அதால் ஓட முடியல. ஸோ ஆள் இல்லாத டைமில் இந்த வாஷ் பேஷனுக்கு கீழே உட்காந்துருக்கும். ஆள் இருக்கிற டைமில் தண்ணி வைப்போம், அங்கேயே சோறு வைப்போம், சாப்பிடுவோம், அது பாட்டுக்கு இருக்கும். அப்புறம் ஆள் இல்லாத டைமில் அந்த இடத்தையே ஏறி ஓடி வரும். கதவு திறந்துருந்தா வாஷிங் மிஷின் மேலே வரும். இந்த முக்க டேபிள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபன் பண்ணிட்டு இருக்கோம் ஜிஃபேம். ஸோ பார்ப்போம் என்ன இதுன்னு. அதுக்கப்புறம் அண்ணன் வந்ததுக்கப்புறம் இந்த பிரியாணி ஒர்க்லாம் பாதியில் நிற்கிது. வந்த உடனே அவர் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவார். ஏன்னா நேற்று நைட்டு நாங்கள் அப்படியே சாப்பிடும்போது அதுக்கப்புறம் படுத்துட்டோம். அப்புறம் பிரியாணி வந்துச்சா, நானுமே காமிச்சேன் இங்கே பாரு பிரியாணி அப்படின்ட்டு. அதுக்கு அப்பயே ஆ பிரியாணி செஞ்சாவனு செஞ்சாவனு சொல்லிச்சு. பிரியாணி எத்தனை தடவை கொடுத்தாலும் சலிக்காமல் சாப்பிடுவோங்க. நான் நம்மள நிறைய பேர் அப்படி தான் இருக்கோம். எத்தனை பேருக்கு பிரியாணினா அல்டிமேட். அதுலேயும் mutton biryani, chicken biryani, beef biryani. இதில் உங்களோட ஃபேவரட் பிரியாணி எதுன்றதை சொல்லுங்கள். எனக்கு மூணுமே ஃபேவரட் தான். எந்த பிரியாணி கொடுத்தாலும் அடிச்சு நான் குட் பண்ணுவேன். பட் சிக்கன் வந்து ஓரளவுக்கு இல்லை, மட்டன் பீஃப் இதில் எது இருந்தாலும் தான் சாப்பிடுவேன். எனவே ஜி ஃபேம், அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் சந்திப்போம். அது வரைக்கும் டாடா, பை பை. ஸோ நாளைக்கு இந்த ரெகுலர் சவாரி ஒன்று போகிறோன்னு சொல்லியிருந்தோம். அது என்ன ஓகே ஆகுதா இல்லையா அப்படின்றத பார்க்கணும். இப்போ அவருக்கு தான் இந்த வீடியோ எண்ட் பண்ணிட்டு வீடியோ அவருக்கு தான் கால் பண்ணணும். ஜி வரலாமா, லொக்கேஷன் கொடுங்க, கன்ஃபார்மா இல்லையான்றதெல்லாம் கேட்கணும். Let's see என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க ஜி ஃபேம், அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். பை.